Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழக பாஜக இளைஞர் அணியை சார்ந்த வழக்கறிஞர் திரு ஹரிகரன் ராஜா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
amitshah அவர்கள் இன்று கோயம்புத்தூர் வந்த நிலையில பார்த்தீங்கன்னா, அதற்காக பாஜகவினர் அமைக்கப்பட்ட பேனர்களாக இருக்கட்டும், அந்த பேட்சாக இருக்கட்டும், எல்லாத்தையும் காவல்துறை வந்துட்டு பிடிங்கி குப்பையில் போடப்பட்ட ஒரு செய்திகள்லாம் பார்க்க முடிந்தது. காவல்துறை வந்துட்டு திமுக மட்டும்தான் அதில் ஆதரவாக செயல்படுகிறதா சார்? இங்கே
காவல்துறை செய்தது முற்றிலும் தப்பு. முதல்ல ஒரு உள்துறை அமைச்சர் வரும்பொழுது இது போன்ற அட்டுழியங்களெல்லாம் ஏன் நீங்கள் இடம் கொடுக்குறீங்க? போன தடவை உள்துறை அமைச்சர் வருகிற நேரத்தில் மின்சார தடை, இப்போ வராரு பேனர் எல்லாம் எடுத்து அவரை வரவேற்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நீங்க தடுக்கிறீங்க. வரவேற்கக்கூடிய பேனரை நீங்க கிழிச்சிடலாம், அங்க நிற்கக்கூடிய லட்சோப லட்ச தொண்டர்களை என்ன பண்ண முடியும் உங்களால? என்ன ஒரு அற்பமான அரசியலை இன்னைக்கு தமிழ்நாட்டில் இவங்க அரங்கேற்றுறாங்க திமுக காரங்க. காவல்துறை ஏன் அவங்களுக்கு உடன் நிற்குது? என்ன, யார் இதை கேட்பது? எந்த பிரச்சனையிலுமே தலையிட முடியாத சூழ்நிலை இருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில். திமுக ஆட்சியில் ஒரு அலங்கோலமாக இருந்தாலும் வரக்கூடிய தலைவர்களை இப்படியே ஒரு அவமரியாதை செய்வது, இப்படியே அவரை வரவேற்கக்கூடிய இடத்துல வந்து அந்த பேனர்லாம் எடுக்க சொல்லி பிரச்சனை பண்றது. பாரதிய ஜனதா கட்சியை இப்படி நீங்க அடக்குமுறையை கையாண்டால் நாங்க வெகுண்டெழுந்து நிற்போங்க. என்ன கம்முன்னு வீட்டுக்கு போக சொல்றீங்களா? லட்சக்கணக்கான தொண்டங்க சேர்ந்திருக்கான். உள்துறை அமைச்சரை வரவேற்க, அவரை வாழ்த்த, எங்கள் தாய் மண்ணாம் தமிழ் மண்ணிலே அவர் கால் பதித்ததை நாங்கள் பெரிய பாக்கியமா நினைக்கிறோம். ஒரு உள்துறை அமைச்சர் வருவதில் இவங்களுக்கு என்ன உள்நோக்கம்? எதனால இப்படி ஒரு அற்பத்தனமான அரசியலை திமுக தொடர்ந்து செய்துன்னு தெரியல. இன்னைக்கு நாடு முழுவதும் பிரச்சனை, எதை பற்றி பேச வேண்டிய நேரத்தில், எதில் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய நேரத்தில் என்ன மாதிரி ஒரு அரசியல் பண்றாங்க பாருங்க. மக்கள்லாம் பார்த்து தான் பிரதர் இருக்காங்க, எல்லாருக்குமே தெரியுது இது ஒரு குரலி வித்தன். இதுவரை அவங்க பண்ணதெல்லாம் ஸ்டண்ட் நினைச்சாங்க, அது ஸ்டண்ட் இல்லை, குரலி வித்தன் இப்போதான் எங்களுக்கு தெரிய வருது. இது போன்ற விஷயங்கள்லாம் செய்வதனால இன்னும் இன்னும் பாதாளத்திலும் பாதாளம் அதல பாதாளத்துக்கு திமுக செல்லும்.
இல்லை, தமிழகத்துக்கு பார்த்தீங்கன்னா மத்தியிலிருந்து எந்த ஒரு அமைச்சர் வந்தாலுமே ஒரு எதிர்ப்புன்றது இங்கே இருக்கே, காரணம் என்ன சார்?
சார், சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். ஒரு மானம் இல்லை அதில் ஈனம் இல்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார். ஏன் கேளுங்க, இதோட பாட்டோட வரி என்னன்னா, அவன் ஆசைக்கும் அவன் தேவைக்கும் அவன் வாழ்வுக்கும் அவன் வசதிக்கும் எங்க வேணா வருவான், யார்கிட்ட வேணா நிற்பான், என்ன வேணா கேட்பான், அவன் அதுக்காக எவ்வளோ வேணா பிரயத்தனப்படுவான். காங்கிரஸ் கட்சியோட 14 வருஷம் கூட்டணியிலிருந்து கும்மி அடித்த காலங்கள்லாம் மறந்துடுவாங்களா? ஒரு நன்றி விசுவாசம் இருக்கும்ல. என்ன ஆட்டம், என்ன குஜால்ஸு. இன்னைக்கு ஒரு நிஜமான மக்களாட்சி நடக்குது, நிஜமான மக்கள் தலைவர்கள் ஒரு நாடை நோக்கி, தமிழ்நாடை நோக்கி வரும்பொழுது இங்க இருக்கக்கூடிய தருகட்ட, அதாவது தரங்கட்ட ஒரு அரசியல்வாதிகளுக்கு ஒரு பொறாமை இருக்கும் இல்லைங்க. நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடியவர், ஒரு ஹோம் மினிஸ்டராக இருந்து இந்திய நாட்டை அப்படி கொண்டு போய் ஸ்டேபிளாக அப்படி அழகாக காட்டக்கூடிய ஒரு தலைவர்கள் அமைச்சர்கள்லாம் வரும்பொழுது காழ்ப்புணர்ச்சி வருவது இயல்பு தான். ஏன்னா எனக்கு அதற்கான ஒரு துப்பு இல்லை, அதற்கான ஒரு திறமை இல்லை, அதற்கான ஒரு திராணி இல்லாத பட்சத்தில் ஒருத்தர் எஃபெக்டிவாக இருக்கிறத பார்க்கும்போது ஒரு விதமான ஒரு சலனமோ ஒரு சலசலப்போ வருவது ரொம்ப ரொம்ப இயல்பு. அதுவும் திமுக அது வந்துதான் ஆகணும். காரணம், என்ன லாஜிக்கில் இவங்க ஆட்சி நடத்துகிறாங்க, என்ன முறையில் இவங்க கட்சி நடத்துகிறாங்க, இதெல்லாம் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. தலைவர்களாக இவங்களாம் சொல்ல வேண்டிய சூழ்நிலை தள்ளப்பட்டிருக்காங்க. நான் தலைவர், நான் தலைவர், என் பையன் இளைஞர் தலைவர், என் தங்கச்சி மகளிர் தலைவர், இவங்க சொன்னாதான் அது தெரியும். ஆனால் உள்துறை அமைச்சர் திருமிகு மாண்புமிகு amitshah அவர்கள் அப்படி கிடையாது. உலகம் ஃபுல்லாக தெரிஞ்சவர், இந்திய நாடு ஃபுல்லாக தெரிஞ்சவர், is a great administrator. பிஜேபியில் ஒவ்வொருத்தரோட குவாலிஃபிகேஷன் எடுத்து பாருங்க. மாண்புமிகு பாரத பிரதமர் மனித குலசாமி மோடிஜி யார்? 70 வயதை கடந்தும் இந்த அளவு ஆக்டிவா உலக நாடுகளுக்கு சென்று இன்னைக்கு பல்வேறு வளர்ச்சிகளை நாட்டுக்கு கொண்டு வந்த ஒரு அற்புத தலைவர். அப்படியே ஒரு ஒரு லீடர்ஸ் பாஜக பார்த்துட்டே வாங்க. அண்ணன் அண்ணாமலையார், அக்கா தாமரை நாயகி டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன், எல்லாரையும் பாருங்களேன். எல்லாமே எக்ஸ்பர்ட்ஸ், எல்லாருமே கட்சிக்காக தியாகம் பண்ணவங்க, மக்கள் சிந்தனை கொண்டவங்க. நாங்க அது போன்ற ஒரு புனித ஒரு மனிதர்கள். எங்க மேலெல்லாம் ஒரு தனிப்பட்ட ஒரு ஒரு எங்களுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கு, எங்களுக்குன்னு ஒரு ஒரு திமிர் இருக்கு, கர்வம் இருக்கு. ஆனா அண்ணன் ஸ்டாலின், அண்ணன் உதயநிதி, அக்கா கனிமொழி, அண்ணன் ராசா என்ன இருக்குங்க? அதெல்லாம் இல்லாத குறைக்கு இருக்கவங்களை பார்த்து வைத்தறிச்சல் படக்கூடிய ஒரு காட்சியாக தான் அதை பார்க்குறோம். நீங்கள் எங்களை புறந்தள்ளினால் அதை பற்றி கவலை இல்லை. அற்ப தொண்டர்கள் நீங்க, உண்மை தொண்டர்கள், வேர்வை ரத்தத்தை சிந்தி இந்த மக்களுக்காக உழைக்கக்கூடிய பாஜக தொண்டர்கள் அங்கே லட்சக்கணக்கான பேர் நிற்கிறான். உள்துறை அமைச்சரை வரவேற்பாங்க, நிகழ்ச்சி சிறப்பாக அமையுங்க. இதே இந்த வடிவேலு ஒரு படத்துல, அண்ணே கல்யாணத்தை நிறுத்திட்டேன், கல்யாணத்தை நிறுத்திட்டேன், ஏய் இங்க வாடா, என்னடா பண்ண, அண்ணே சீப்பை கொண்டு வந்துட்டேன், அட முட்டா பையில சீப்பை கொண்டு வந்தா எப்படா கல்யாணம் நிற்குன்ற கதையா பேனரை எடுத்துட்டா எங்கள் நிகழ்ச்சி இன்னும் சிறப்பாக இல்லாதது போலவும், மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்களை அவமதித்தது போலவும் ஒரு சித்தரிப்பை இவங்க நாடகத்தை அரங்கேற்றுறாங்க. இதெல்லாம் மற்றொரு காமெடி நிகழ்ச்சி என்பதை தெரிவித்துக்கிறேன்.
தமிழகத்தில் நான் எங்களுக்கு இருமொழி கொள்கையே போதும், நாங்கள் தமிழுக்காக தான் அரும்பாடு பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி திமுக இருக்கும்போது எதற்காக வந்துட்டு பாஜக இங்கே வந்துட்டு ஹிந்தி மொழி, அதாவது மூன்றாவது மொழியாக ஒரு மொழி வேண்டும் அப்படின்னு தேவைப்படுகிறது சார்? இங்கே
ஒரே விஷயம் சார், உயிர் கொடுக்கிற தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில இருக்கிறோம். அண்ணன் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் உள்ளிட்ட எல்லா தலைவர்களும் மக்களுக்காக உயிரை கொடுத்து நீ பணியாற்றுறோம், உயிரை கொடுத்து போயிட்டு இருக்கோம். உயிரை கொடுக்கும்போது உயிரெடுக்கிறதுக்கு ஒருத்தர் வேணும்ல, அந்த உயிரெடுக்கிற கேஸ் தான் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள், அண்ணன் உதயநிதி அவர்கள், அக்கா கனிமொழி அவர்கள், அண்ணன் ராசா அவர்கள். என்னையா இது உயிரெடுக்கிற கதையா இருக்கு? ஏன் மக்களை வாட்டி வதைக்கிறீங்க? நீங்க ஆட்சி பண்ற நிர்வாகத்துல 3 வருஷத்துல விழி பிதுங்கி போய் நிக்கிறோம். இந்த லட்சணத்துல உள்ள பூந்து இது போலெல்லாம் ஒரு இருமொழி கொள்கையை பத்தி பேசுறதுக்கு யாருக்குங்க தகுதி இருக்கு? தயவு செய்து சொல்றேன் சகோதரரே, கொள்கையை பத்தி திமுக பேசக்கூடாதுங்க, கொள்ளையடிக்க பத்தி பேச சொல்லுங்க. தர்க்கம் பண்றதுக்கு ஒரு லாஜிக் இல்லையாங்க? கொள்கை யாருக்குங்க இருக்கு? இந்த பார்க்கக்கூடிய நேரத்துக்கே தெரியும், கொள்கைனா 10 அடி தூரம் ஓடுவான் ரன்னிங் ரேஸ் மாதிரி. கொள்கையே இல்லாத குரங்குகள் இவர்களெல்லாம் வந்து கொள்கையை பற்றி எங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறது நினைச்சா ரொம்ப வேதனையா இருக்கு. இன்னொன்று, தமிழுக்காக நின்றேன், தமிழை வாழ வச்சேன், இன்னைக்கு தமிழ் மொழி இருப்பதனால தான் நாங்கெல்லாம் வளர்ந்துருக்கோம்னு சொல்லக்கூடிய தலைவர்மார்கள் பேப்பரை பார்க்காம 10 நிமிஷம் படிக்க முடியுதாங்க? ஒரு திட்டத்தை பற்றி கேளுங்களேங்க. ஒரு மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட ஒரு துறை சார்ந்த கேள்வி கேட்கும்போது முதலமைச்சர் ஒரு துறை கூட பதில் சொல்ல மாட்டாருங்க. என்ன அறிவாற்றல் இவங்கெல்லாம் தமிழில் பெற்றுட்டாங்க, நாங்கள் தமிழோட நிற்கணும்னு இவங்க சொல்கிறாங்க.
முதல்ல ஒரு மொழி போதும் போதும்னு சொல்றது இவங்க யாரு சார்? அரசாங்கத்தை கொடுத்துருக்கோம், நீங்க என்ன எஜமானர்களா இல்லை அரசர்களா? எங்களை வந்து போதும், இதான் பண்ண முடியும், இவ்வளோதான் கொடுக்க முடியும் போ அப்படின்னு எங்களை விரட்டுற மாதிரி இருக்கே. இது கூலிக்காரங்களா? நாங்கள் ஒரு ஏழை பிள்ளைங்க பாடம் கற்றுக்கிட்டு அவங்களாம் லைஃப்பில் அடுத்த கட்டமாக நல்லா வரணும்னு ஒரு உன்னத நோக்கத்தில் பேசுனா எவ்வளோ அற்ப அரசியல். இப்போ அன்பில் மகேஷ் என்ன வெளியூர் பயணம் போயிருக்காரு, ஒரு மாணவர்களை சந்திக்கிறதுக்காக பயணம் போயிருக்கிறாரு. அங்கே போய் என்ன பேசுவார் சொல்லுங்க? ஆங்கிலம் பேசுவார், ஹிந்தி பேசுவார், அங்கே கேட்கக்கூடிய மொழியை பேசுவார். அவங்க பையன் பிரெஞ்சு பேசுவான். நாங்கள் அதை தவறுன்னு விமர்சிச்சோமா? அந்த அளவு ஒரு ஜெனரஸான மைண்ட் உள்ளவங்க பாஜக காரங்க. காரணம், இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன காலங்களில் அவங்க அவங்களுக்கு தேவையானதோ நல்லது ஏதோ மாணவர்கள் நாலேஜை ஏற்றிக்கிறதுக்கு என்ன வேணும்னு கேட்குறாங்களோ அதை கொடுப்பது தான் ஒரு அரசனுடைய கடமை. அந்த இடத்துல மாண்புமிகு பாரத பிரதமர் ஐயா மோடிஜி அவர்கள் அப்பாவாக திகழ்கிறார். இது பேச்சு. என் தலைவன் அப்பா மாதிரி திகழ்றாராம். எங்க சரக்கு ஊற்றி கொடுத்து கஞ்சாவை ஓட விட்டு இதான் அப்பா பண்ற வேலையா? எந்த தகப்பனாவது உலகத்தில் எந்த தகப்பனாவது செய்வான் அந்த கதையை? பெண்களுக்கு இவ்வளோ பாதிப்பு வருது, எந்த பெண்காவது ஒரு தகப்பன் இருந்தானா இவ்வளோ பிரச்சனை ஒரு பொம்பளைகள் நடக்குமா? தகப்பன் என்ற பேருக்கு எவ்வளோ பெரிய அர்த்தம் இருக்கு. தந்தை, அப்பா அப்படின்ற வார்த்தையில் எவ்வளோ எமோஷன்ஸ் இருக்கு. என் தலைவன் வெள்ளை பேண்ட் வெள்ளை சட்டை போட்டு சாதாரணமாக சொல்லிட்டாரு, என்னை எல்லாம் அப்பான்னு கூப்பிட்றத பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கட்சிக்காரங்க என்னை அப்பான்னு கூப்பிட்றாங்கன்னா காரணம் நான் அப்பா. என் பையன் என்னை அப்பான்னு கூப்பிட்றாங்கன்னா காரணம் நான் அப்பா. ஆனால் ஊரில் இருக்கவங்களாம் என்னை அப்பான்னு கூப்பிட்றாங்கன்னா அதுக்கும் காரணம் நான் அப்பா. தலைவா நீ சொல்ல வர்றது என்னப்பா? இந்த விளக்கமே தெரியாமல் என்ன நடக்குது நாட்டில், எதை சார்ந்து பேசணும், எந்த விஷயம் முக்கியம், which is சென்சேஷனல்னு ஒரு கவர்மெண்ட்டுக்கு தெரியலங்க. ஏதோ ஒரு விஷயம் பூதாகரமாக நாடு முழுவதும் நடக்குதுங்க. இன்னைக்கு பாலியல் துன்புறுத்தல் எங்க பார்த்தாலும் இருக்கு. ஆமாவா இல்லையா? எங்கெங்க போச்சு அந்த இரும்பு கரம்? கேட்டு கேட்டு எனக்கு அலுத்து போச்சு. அதையெல்லாம் பார்த்து அதையெல்லாம் சரி கட்டி இந்த ஆட்சியை எப்படியாவது ஓரளவு மக்கள் விரும்பக்கூடிய ஆட்சியாக கொண்டு போவாங்கன்னு பார்த்தா மேலும் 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 கட்டாந்தர தேஞ்சது கதையா தேஞ்சது தேஞ்ச மாதிரியே இருக்கே. டேப்பரி கடை தேஞ்சிரும் போல. ஒரு கொம்பனால இந்த வசனம் பேச விட்டுருணும் போல இவங்களெல்லாம். ஒரு புல்ல கூட புடுங்க முடியாது, கொம்பனால அசைக்க முடியாது, ஒருத்தன் கூட குறை சொல்ல முடியாது. இது மாதிரி வசனம் பேசியே பழகிட்டாங்க. திராவிடத்தை ஒழிச்சிருவியா? யார் ஒழிப்போம்? யார் ஒழிப்போம்? உங்க வாயால நீங்களே ஒழிச்சிருவீங்க. அதுக்கு நாங்களாம் தேவையில்லை. தமிழை வாழ வைக்காம விட மாட்டேன். இப்ப நாங்க மட்டும் தமிழ் வேணாம்னு சொல்றோமா? எவ்வளவு முன்னுக்கு பின்னால் தகவல் பாருங்க. ஓடாத படத்தை இன்னைக்கு ஓட்டிட்டு இருக்காங்க. ஆனா அந்த படம் ஓடுதுன்னு நம்பி பல பேர் அவங்களோட டிராவல் பண்றாங்க. பல நடிகர்கள் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. புரட்சி பேசக்கூடிய நடிகர்கள் எங்க சரி தப்புன்ற வாதத்துக்குள்ள இன்று உள்ள சமுதாயம் வரணும். நான் வேண்டி விரும்பி கேட்கிறேன். பாஜக கொண்டு வந்துருச்சு, அப்பா பாஜக கொண்டு வந்துருச்சா பிரியாணி என்ன கூட வேணாம் வேணாம் வேணாம். ஆனா திமுக கெட்டு போன சொல்லி கொண்டு வந்தாங்களா, வாவ் this is awesome அப்படின்னு பேசுறது என்னங்க ஒரு முறை? இந்த கலாச்சாரம்லாம் எங்க இருந்துங்க வந்துச்சு நமக்கு?
நம்ம முன்னவர்கள், நம்ம தலைவர்களேங்க, இப்போ நான் இருக்கேன், இப்போ நீங்கள் இருக்கீங்க, நமக்குள்ள 1000 கருத்து வேறுபாடுகள் இருக்கும், முன்னுக்கு பின் முரணா பேசியிருப்போம். ஆனால் நீங்கள் ஒரு கருத்து நல்லா சொன்னீங்கன்னா அதை வலியுறுத்தி சூப்பருங்க நல்லா சொல்லியிருக்காருன்னு சொல்லக்கூடிய பாங்கெல்லாம் ஒரு காலம் இருந்துச்சுங்க. இன்னைக்கு எங்கெங்க போச்சு அதெல்லாம்? இது போன்றெல்லாம் ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணி அரசியலுடைய அந்த விஷயத்தை ஏன் கெடுக்கிறீங்க? இளைஞர்கள் ரொம்ப பயப்படுறாங்கங்க. இந்த பக்கம் ஒருத்தர் ஓடி வராரு, யாரு? அண்ணன் தளபதி vijay. தளபதி vijay என்ன தளபதி? ரெண்டு தளபதியால தமிழ்நாடு தலைகீழா போயிரும் போல. ஒரு தளபதி தலைகீழ ஆக்கிட்டு இருக்கிறாரு, இன்னொரு தளபதி சினிமா முடிச்சுட்டு வந்த உடனே நான் வந்து பாத்துக்கிறேன் உங்களன்றாரு. தளபதியோட பதில சொல்றேன். தளபதி என்ன பண்ண போறாரு? நாளைக்கு ஏதோ கூட்டம் இருக்குன்னு சொன்னாங்க, என்ன பண்ண போறாரு தளபதி?
என்ன சார் மாற்றம் வேண்டும் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மூன்றாவதா ஒரு கட்சி உருவெடுத்து நான் வந்துட்டு திராவிடத்தை ஊழல்லாம் ஒழிக்க போறேன் அப்படின்னு சொல்லி தானே வந்திருக்காரு சார்.
நீங்க சார் நான் சொல்றது மாத்திரம் கேளுங்க. இன்னைக்கு போய் அண்ணன் vijay அவர்கிட்ட உங்களுடைய வேலை என்ன, என்ன பண்ண போறீங்க மக்களுக்குன்னு கேளுங்க. அதுக்கு அதோட பதில் நான் இப்போ காட்டுறேன், ஒரு நிமிஷம் இருங்க. இன்னைக்கு நீங்க என்ன சார் பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டா அண்ணன் vijay அவருடைய பதில்,
ஒரு 10 நாளாவே என்னை பத்தின நிறைய நியூஸ் வந்துட்டு இருக்கு. யாரும் குழம்பிக்க வேணாம்.
குழம்பாதீங்க,
இப்போதைக்கு என்னுடைய கான்சென்ட்ரேஷன் சினிமா தான்.
சினிமா தாங்க, படம் முடிய போது, ரிலீஸ் ஆக போது, எல்லாம் வாங்க, பணம் கொடுங்க, நடுத்தரில் நில்லுங்க, எனக்கு என்ன வந்துச்சு?
படம் முடிய போகுது, ரிலீஸ் ஆக போகுது, பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
இதுதான் அண்ணனுடைய பதில். இது பழைய வீடியோவாக இருக்கலாம், சில பேர் அதை சொல்லலாம். ஆனால் அன்று பழைய வீடியோ என்ன பேசினாரோ, வசந்தன் கோ ஆட்ல வர மாதிரி அந்த காலம் அது அது அது, இந்த காலம் இது இது இது, ரெண்டுமே ஒரே மாதிரி தான் அண்ணன் பேசுவார். இன்று வரை சினிமாவுக்கு கொடுக்குற ஒரு கான்சன்ட்ரேஷன், சினிமாவில் காட்டக்கூடிய நாட்டம், சினிமாக்காக கிளம்பி குடுகுடுன்னு ஓடுற ஸ்பீடு மக்களுக்காக இல்லையேங்க. தொண்டர்கள்லாம் பேசுறது கேட்டால் சிரிப்பாக வருது. தாவேக்காவுடைய இளைஞர்கள்லாம் பார்க்கும்போது பரிதாபமாக இருக்கும் உண்மையாவே. எங்கள் அண்ணன் நடித்த 68 படமும் 68 புக்காக போடணும், போட்டு வடை வாங்கி சாப்பிட்றதா? என்னங்க இது? என்ன முறையில் போயிட்டு இருக்குங்க? நான் கேட்பதுங்க, 250 கோடி உச்சத்தை விட்டுட்டு வந்தேன் சொன்னது யாரு? அண்ணன் vijay. எவ்வளோ சம்பளம்? 250 கோடி. சரிங்களா? வாழ்நாள் ஃபுல்லாக அவ்வளோ சம்பாதிப்போமான்னு தெரியல. நான் கேட்பது ஒரு ரசிகர்கள், சரிங்களா, ஒரு மன்றத்திலிருந்து வேலை பார்க்குறவங்க எத்தனை பேர் சார் இருப்பாங்க தமிழ்நாடு ஃபுல்லாக? ஒரு 2 லட்சம் பேர் வச்சுக்கோங்களேன். அதாவது ஃபேன்ஸை விடுங்க, ஒரு 2 லட்சம் பேர் மன்றத்தில் இருப்பானா? மன்றத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிக்கு ஒரு ஃப்ரீ டிக்கெட் கொடுக்க கூட முடியாத அண்ணன் vijay நாட்டு மக்களுக்கு என்ன பண்ண போறாரு? அவன் போய் 1000 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கி பார்க்குறான், அவன் குடும்பம் ரோட்டில் நிற்குது. அண்ணனுக்கு என்ன வந்துச்சு? அண்ணன் ரேஞ்சர் ஒரு காரில் கை காமிச்சே போவார், உடனே அந்த இதை சுற்றுவார். எப்படிலாம் குரல் வித்தை காமிச்சு எங்களை ஏமாற்றி வச்சிருக்காங்க பாருங்களேன். யாராவது ஒரு இளைஞர்களை அதெல்லாம் யோசிக்கிறீங்களா? எவ்வளோ வருத்தமாக இருக்குது. நானும் ஒரு சக இளைஞனா ரொம்ப வருத்தப்படுறேன். தாவேக்கால பயணிக்கக்கூடிய இளைஞர்களை பார்க்கும்போது ரொம்ப மனவேதனையும் மன உளைச்சலுக்கு ஆளாகிறேன். காரணம், இதை நான் ஒன்றும் ஒரு மீடியாவில் பேசுகிறேன்றதுக்காக சொல்லலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்க்கும்போது. ஒரு ஒரு இடத்துல மன்றங்கள் தொடங்குறாங்க, பாவங்க, அவன் சொந்த காசை போட்டு அவ்வளோ வேலை பார்க்குறான். கடைசி தலைவர் அவர் பாட்டு கிளம்பி போயிடுவாருங்க. கமலஹாசன் சொல்லும் போது அந்த vijay ஞாபகம் தான் வருது எனக்கு, அப்படியே மண்டையில் உதிக்குது. கமலண்ணன் சொல்றாரு, அந்த விதத்தில் எனக்கு இப்போதான் தெரியுது, கட்சி வேறு ரசிகர்கள் வேறு. எப்போ திமுக ராஜ்யசபா கையெழுத்தான பிறகு இந்த பேச்செல்லாம் வருது. அதுவரை நான் கலைஞருடைய மகனாக அப்படின்னு டிவியை உடைச்சாரு. அப்படி புரட்சி பண்ணவரே இன்னைக்கு கப்பச்சிப்புன்னு போய் ராஜ்யசபா வாங்கிட்டாரு. அண்ணன் vijay அவர்களும் லேஸ்பட்ட ஆள் இல்லை, டக்குன்னு காம்ப்ரமைஸ் ஆயிடுவார். அண்ணன் விஜயகாந்த் போல பெரிய ஒரு ஆக்டிவான ஒரு வீரியமுள்ள தலைவர்களும் இவங்க கிடையாதுங்க. இதுவரை இவருடைய பங்கு சொசைட்டியில் சொல்லுங்க. அண்ணன் விஜயகாந்துக்கு பெரிய ஸ்டோரி சொல்லலாம். ரசிகர் மன்றத்தில் இருக்கவங்களாம் உதவி பண்ணியிருக்காரு, மாற்றுத்திறனாளிக்கு உதவி பண்ணியிருக்காரு, ஏழை ஏழைகளுக்கு உதவி பண்ணியிருக்காரு, சாப்பாடு போட்டிருக்கிறாரு, அவ்வளோ பெரிய புண்ணியஸ்தர் அவர். இவங்கெல்லாம் என்னங்க பண்ணாங்க? பனையூர் பக்கத்தில் போய் நம்ம நிற்க முடியுமாங்க? அவங்க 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 இருக்கக்கூடிய மதில் சுவர்கிட்ட நிற்க முடியுமாங்க? நம்ம கூர்க்காவன் தெத்துவான் நம்மள போ அப்படின்னு. அப்படி இருந்த ஒரு இடம் இன்னைக்கு இன்னும் மக்களுடைய புனித தலம் போல. ஆனால் புசியானவர்கள் எங்கே வந்தாலும் ஒரே புசிட்டிக்காக பேசுறாரு. வேலையெல்லாம் விட்டு வா, ரோட்டில் வந்து நில்லுன்ற ஒரு பொதுச் செயலாளர். கட்சி எப்படி உருப்படும்? அண்ணன் vijay அவர்களுக்கு அவருடைய அன்பு தம்பியாக, நான் ஒரு அன்பு தம்பியான்னு தெரியல, நான் annamalaiயோட தம்பி, நான் ஒரே ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். தயவு செய்து இளைஞர்களை ஏமாத்தாதீங்க. அவன் லைஃப் ரொம்ப நீண்ட நெடிய தூரம். அவனுக்குன்னு குடும்பம் இருக்குது, அவனுக்குன்னு பொண்டாட்டி குழந்தைங்க நாளைக்கு வரும், அவனுக்குன்னு ஒரு வாழ்வாதாரம் இருக்குது. உங்களுடைய அற்பத்தனத்திற்காக, உங்களுடைய வீண் சவடால்களுக்காக இளைஞர்கள் வாழ்க்கையை சீரழிக்க வேண்டாம்ன்றதை பாஜக சார்பாக நான் அன்போடு கேட்டுக்கிறேன்.
இந்த மும்மொழி கொள்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சொல்லி வைத்தது போல தமிழகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா கடந்த சில தினங்களாக கருப்பு மையை கொண்டு ஹிந்தி எங்கெல்லாம் இருக்கு வந்துட்டு அழிக்கப்படுறதெல்லாம் பார்க்க முடிஞ்சது. என்ன காரணத்துக்காக இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க சார்?
கேரே செட்டிங்கா அப்படின்ற படத்தில் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் திட்டமிட்ட நாடகங்க. நாடகத்தை ஆரம்பிச்சிட்டாங்க, ஓடுதோ ஓடலையோ படத்தை முடிப்பா அப்படின்னு சொல்லி திமுக காரங்க கொடுத்த அசைன்மெண்ட்டு அங்கே போய் அழி இங்கே போய் எவ்வளோ அநாகரிகத்தின் உச்சம். அண்ணன் ஹெச் ராஜா கேட்டதை மீண்டும் சொல்கிறேன். அந்த 100 ரூபா நாணயம் வெளியிட்டீங்கன்னா கருணாநிதி ஐயா நாணயம், அதில் ஹிந்தி இருக்குது, காசுல உடச்சி போட்டலாமா? எதுக்கு எதையா பண்ணுறது? எனக்கு உண்மையே புரியல. இதெல்லாம் வந்து யார் கேள்வி கேட்பது, யார் இதெல்லாம் வந்து கண்காணிக்கிறது? இஷ்டத்துக்கு பேசுறதா? ஒரு ஐடி டீம் வச்சு இஷ்டத்துக்கு ஏதோ ஒன்று கிடைக்காத கிடைச்சது போலவும் அண்ணன் உதயநிதி அவர்கள் வாயை கொடுத்து மாட்டிக்கிறார். ஞாபகம் இருக்கா? கோ பேக் மோடின்னு சொல்ல மாட்டோம், நாங்கள் கெட் அவுட் மோடி சொல்லுவோம் சொல்லி வாயை கொடுத்து புண்ணாக்கின கதை தான். நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ ஹேஷ்டேக் ட்ரெண்டிங் ஆகுது. நாட்டு மக்கள் ஃபுல்லாக எதிர்த்து நிற்கிறாங்க. நீங்கள் என்னதான் பணம் வச்சிருந்து, என்னதான் பதவி வச்சிருந்து, என்னதான் மாவட்ட செயலாளர் கையில் வச்சுக்கிட்டு என்னதான் அராஜகம் பண்ணாலும் மக்கள் விழி தெழுவானா மாட்டானா? எங்களுக்கு தன்மானம் இருக்கா இல்லையா? எங்கள் தன்மானத்தை தட்டி எழுப்புறாங்க. இவங்களுடைய வேலைகளால் எங்கள் தன்மானம் தட்டி எழுப்பப்படுது. நாங்கள் வாழ்த்துறோம். திமுகவுடைய ஒவ்வொரு அநாகரிக செயலும் மக்களை இன்னும் இன்னும் அவர்கள் வந்து ஊக்குவிக்கும். இவனை ஒழிச்சு கட்டணும், விடவே கூடாது இவங்களை அப்படின்ற ஒரு முனைப்புக்கு மக்கள் வருவாங்க. அப்படி ஒரு நல்லது நடக்கும்னா இது போன்ற கெட்டதை நாங்கள் சகிக்க தயாராக இருக்கும்.
அதே உதயநிதி அவர்கள் தான் சார் annamalaiக்கு ஒரு சவால் விட்டிருக்காரு. அதாவது மத்திய அரசிடம் நிதி வாங்கி தர முடியவில்லை, முடிஞ்சதை அண்ணா சாலை பக்கம் வந்து பாருங்க அப்படின்லாம் சொல்லி சவால் விட்டிருக்காரு.
இது வடிவேலு சொல்கிற கதை தான். அடுத்த முறை நிதின்னு வந்தால் மிதி தான் உனக்குன்னு. காரணம், நான் கேட்பது ஒரே கேள்வி, எந்த நேரமும் நிதியை பற்றி பேசுவதற்கு என்ன இருக்குது? இப்போ நான் உங்களுக்கு ஒரு டேட்டா காட்டுவேன், எல்லா நிதிகளும் தமிழகத்திற்கு கொடுக்கப்பட்டதில்லைன்னு சொல்லி. அப்போ திமுக வந்து என்ன கட்சி ரிசைன் பண்ணிட்டு போயிடுவாங்களா? கட்சியெல்லாம் கலைச்சிருவாங்களா? ஒரு நிதி தரலன்னு சொல்லி ஒரு அநீதியாக பேசுவது எவ்வளோ பெரிய ஒரு கேவலம்.
யாராவது நிதி கொடுக்காம இருப்பாங்களா? நாங்கள் 19 மாநிலத்தில் இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிறோம். இதெல்லாம் எங்களுக்கு தேவையாங்க. தமிழக மக்கள் மீது பெரிய பற்று கொண்ட கட்சி பாஜக. ஏன் நீங்கள் அப்படி கார்னர் பண்ணக்கூடிய சென்ஸை உருவாக்குறீங்க? நீங்கள் பேசக்கூடிய அந்த பழைய பஞ்சாங்கத்தை ஏன் தூசு தட்டுறீங்க? இதெல்லாம் எத்தனை நாள் எடுபடும்? பாரதிய ஜனதா கட்சி பழைய ஸ்டைல் இன்னைக்கு இருக்காங்க. மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. தமிழ்நாடு முழுவதும் தம்பி அண்ணாமலையார் பேசுறாரு, அக்கா தமிழிசை பேசுறாங்க, அக்கா வானதி சீனிவாசன் பேசுறாங்கன்னு சொல்லி குறிப்பிட்டு எல்லா தலைவர்களையும் சொல்லி சொல்றாங்க. அண்ணன் ஹெச் ராஜா பேசுறாரு, அண்ணன் பொன்னார் பேசுறாரு, அண்ணன் நயினார் நாகேந்திரன் பேசுறாரு, எல்லா லீடர்ஸும் பேசுறாங்க. யாருக்காக? மக்களுக்காக. அதை யோசிங்க. அதை யோசிக்காம மடத்தனமாக திமுக காரர்கள் செய்யக்கூடிய வேலைகளை நாங்கள் ஒருபோதும் ஊக்குவிக்க மாட்டோம். மக்கள் மடையர்கள் இல்லை, நாங்கள் முட்டாள்கள் இல்லை. எங்கள் தலையில பச்சை குத்தி வச்சிருக்கா பைத்தியக்காரன்னு. அதனால நிதியெல்லாம் கொடுக்கப்படுகிறது. நிதி நிதி என்று பேசிக்கொண்டு தயவு செய்து இந்த உதயநிதி, இன்பநிதி, தயாநிதி ஃபேமிலி அதை பற்றி பேச வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கிறேன்.
தொடர்ச்சியாக தமிழகத்தில் பள்ளிகளில் கூடிய மாணவிகளுக்கு பாலியல் வன்கொடுமையாக இருக்கட்டும், இல்லை பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை சென்றலாக இருக்கட்டும், பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையாக வந்துட்டு தமிழகம் மாறி வருகிறது. ஆனால் இது குறித்து நடவடிக்கைலாம் இருக்காமல் இருக்காரு ஸ்டாலின் அவர்கள், எப்படி பார்க்குறீங்க?
காரணம் ஒன்று தான். இவங்க யார் தெரியுமாங்க? கற்பனை உலகின் கோமாளிகள். ஒரு கற்பனை உலகத்திலேயே இருப்பான். நாட்டில் ஏதோ நடக்கும், இவன் பாட்டு பறந்துனே இருப்பான், சூப்பர் ஃபென்டாஸ்டிக் அப்படின்னு பறப்பான். இந்த போல பறவைகள் போல பறந்து கொண்டு மக்களை பற்றி புரியாதவர்கிட்ட எதை பேசி என்ன பிரயோஜனம்? எங்களுக்கு ஒரு பாடங்க. ஒரு தவறு செஞ்சால் அதுக்கு நம்ம பின்விளைவுகளை சந்திப்போம்ல, அது போல தான் திமுக ஆட்சி ஒரு தவறு செய்தோம் இந்த கையில். அந்த தவறால் இன்னைக்கு பின்விளைவுகள் மிக மிக மோசமாக இருக்குது. ரொம்ப டேஞ்சரஸ் பெலோஸாக இருக்காங்க. இதை ஒழித்து கட்டணும். பெண்களுக்கு 1% பாதுகாப்பு இல்லை. நான் கேட்பது பெண்களுக்கு பாதுகாப்பு, பொதுமக்கள் நாங்களாம் ஒழுங்காக தான் இருக்கோம். கட்சிக்காரங்களை மட்டும் ஒழுங்காக சொல்லுங்க. எங்கே பார்த்தாலும் நியூசன்ஸ். அந்த ஞானசேகரன்றவர் ஏதோ ஒரு குற்றச்சாட்டில் இருக்காருன்ற மாதிரி இவங்க ஃப்ரேம் பண்ணி எங்கள் அனுதாபி கினுதாபின்னாங்க. எவ்வளோ வழக்கு, எத்தனை பவுன் நகை, தாறு காரு, தெரிஞ்சது ஒன்று, தெரியாது தெரியாது. இப்போ திமுக ஒரே பாட்டு என்னன்னா, மாட்டிக்கினார் ஒருத்தர், அவரை காப்பாற்றணும் கர்த்தரு, அவரை காப்பாற்றணும் கர்த்தரு, அப்படிதான் பாட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. நான் என்ன கேட்குறேன், திமுக மாட்டியதோ மாட்டலையோ அதை பற்றி கவலை இல்லைங்க. மக்கள் நாங்கள் மாட்டிக்கூடாது, மக்கள் நாங்கள் வேதனைப்படக்கூடாது. மக்களை நீங்கள் துச்சமாக கருதுவது எங்களுக்கு தெரியும், ஆனால் துயரப்பட வைக்காதீங்க, எங்களை துன்பத்துக்கு ஆளாக்காதீங்கன்றதை நான் அன்போடு தெரிவித்துக்கிறேன். இன்னொன்று, பாரதிய ஜனதா கட்சி என்கிற ஒரு அற்புத இயக்கம் இருக்குங்க. இதையெல்லாம் தட்டி கேட்க, இவர்களை எல்லாம் சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்கக்கூடிய ஒரு தலைவர், ஒரு நிர்வாகம் எங்களுக்கு இருக்கிறதுனால தான் இன்னைக்கு மக்கள் எல்லாம் சுபிக்ஷமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை ஓரளவாவது சில இடங்களில் அது நீடிக்குது. அது தமிழ்நாடு முழுவதும் நீடிக்கணும். எப்படி இந்தியா முழுவதும் மாண்புமிகு பாரத பிரதமர் அதை கண்ணும் கருத்துமா பார்த்து இன்னைக்கு இந்திய நாட்டில் ஒரு கலவரம், ஒரு இடத்துல பிரச்சனை, ஒரு இடத்துல ஒரு அசம்பாவிதம், ஒரு நாடு பேசக்கூடிய அளவில் ஏதாவது இஷ்யூ ஆச்சா? ஆகவே ஆகாது. காரணம், அப்படிப்பட்ட அட்மினிஸ்ட்ரேட்டர் கிட்ட ஆட்சி இருக்குங்க. Is a good administrator, is a good leader. ஊரில் இருக்கிற பஞ்சாயத்துல நம்ம கிட்ட வருது, தலைவரை தீர்த்து வைங்கன்னு சொல்லி. இது எவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் இங்கே உள்ளூரில் நாறுது, நாரி போகுது. இந்த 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 நிலைமை, இந்த கேவலப்பட்ட வேலை நமக்கு தேவையா?
விழித்திடுவோம், விழித்திடுவோம். இதுதான் நேரம். இனி எல்லாம் மாறும். பாரதிய ஜனதா கட்சி அரியணையில் ஏறணும். புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்கணும். நான் இதை ஒவ்வொரு காணொலியிலும் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, எப்படியாவது என் மக்கள் விழிடணும், நல்லது என்னன்னு பார்க்கணும். அந்த நல்லது நாங்கள் தான், எங்கள் கட்சி தான், எங்கள் கொள்கை தான், எங்கள் சித்தாந்தம் தான். திமுகவுடைய அந்த புழுகினித்தனத்திற்கு ஏமாந்து திமுகவுடைய அந்த ஃபேன்சியாக இருக்கும், தூரத்துல பார்த்தா அப்படியே சிக்கு சிக்கு சிக்குன்னு இருக்கும், கிட்ட போனால் தான் தெரியும் அது ஒரு துர்நாற்றம் கொடுக்கக்கூடிய விஷயம்னு. அதனால் அதை புறக்கணிப்போம். பாஜக நிச்சயம் தமிழகத்திலே வரும், வெற்றியும் பெறும்.
தொடர்ந்து பேசும் பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றி சார்.